அம்மா,
யார் தருகிறதா?
நீ யாரு எனக்கு தெரியல, எனக்கு தெரியல.
நான் தான் ஆகாயவாணி பேசுகிறேன். எப்படி என்றால் நாடகத்திலே வேட்டையாட வந்திருக்கின்றாயே, நீ யாருடைய பிள்ளை தெரியுமா?
ஆமா, மாதிக சின்னானுக்கும் திரையமைக்கும் பிறந்தவர்.
கிடையாது. மாதுளை சின்னானும் திலகவதியும் உன்னை வளர்த்த தாய், வளர்த்த தாயும் தந்தையும், உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தை யார் என்றால் நீயோ நாட்டுக்கு அரசன்.
வளர்த்த தாய், என்னை பெற்றெடுத்தவர்கள். ஓ,
காசி பட்டினத்தை ஆண்டு வரும்படியான காசி மன்னனுக்கும் செண்பவல்லிக்கும் பிறந்த பிள்ளை.
ஆஹா,
ஏனால் பிள்ளை பிறந்தவுடனே ஆரியர்களை கூட்டி பிராமணர் ஓடி வந்தார்கள். தேர் சூட்ட வேண்டும் என்று பார்க்கும் பொழுது பிராமணர் பார்த்தால், உன்னை பார்த்தால் அந்த பிராமணர் குலத்திற்கு அழிவு ஏற்படும்.
பார்க்கும் பொழுது என்னால இந்த வீரமுத்து பிறக்கவும் பிராமண குலம் அழியவும் என்றது.
ஆமா, அந்த பாப்பார குலத்துக்கு அழிவு ஏற்படும் என்று அவன் என்ன தெரிவித்தான்?
ஓ
உன்னை கொண்டு போய் கானகத்திலே எங்கேயாவது விடுபட தெரிவித்தான்.
யா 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 யா
காரணங்களை விடுத்து அங்கே விடவும் உனக்காக வேண்டி 5 தலை நாகம் குடைபிடிக்கவும், அது மட்டுமல்லாது மரத்திலே இருந்து அந்த வேற மரத்திலே யானானது சொட்டு சொட்டாக ஒழுகி கொண்டிருந்தது.
ஓ என் வாயில
புலியானது சிங்கமும் புலியும் உன் அருகாமையிலே காவல் புரி வந்தது. ஆனால் அப்பொழுதுதான் இந்த திலகவதியானவன் வரும்பொழுது குழந்தை சத்தம் கேட்கிறதா என்று பார்த்து அவள் எடுத்து வளர்த்தாள்.
ஓ
ஆனால் நீ இருக்கும்படியான இந்த அகில குணம் சொல்லும்படியானவர் கிடையாது.
ஓ, மாதிக சின்னான் குணம் கிடையாது, வேற மரத்தடியிலே.
மாதிரிகள் சின்ன குணம் கிடையாது. கிடையாது. வேற மரத்துல பிறந்தபடியால் இந்த அருந்ததி குணம் கிடையாது. நீயோ நாட்டுக்கு அரசன்.
ஓ,
அதனால வேண்டி வேற மரத்துல கண்டபடியால் உனக்காக வேண்டி வீரமூர்த்தி என்று நாமயம் கொடுத்தது நாகாயவாணியே.
ராஜனுடைய பிள்ளை. ஐயா தேவதைகளே, நீங்க யாரு எங்க இருக்கீங்க தெரியாது.
தெரியாது.
என்னை பெற்றவங்க நான் பார்க்கலாம், என்னை வளர்த்தாங்களே இந்த 16 வயது வரையும், 16 வயது வரையும் நம்ம பிள்ளை எப்படி வளருவான், நாம் இறந்தோம்னா மண்ணள்ளி போடுவான், கொல்லி வைப்பான்
வளர்த்தார். ஏய் போட்டு வரா. இல்லை இருந்தால் போடுவான்.
ஆமா
அப்படின்னு எவ்வளவோ கனவு கண்டிருப்பாங்க.
ஆமாங்க.
என்கிட்ட சொன்ன வார்த்தையை எங்கள் அப்பா அம்மாவுக்கு சொல்லக்கூடாது, யாருக்கும் சொல்லாத, நாட்டு மக்களுக்கு தெரியக்கூடாது.
யாரிடம் சொல்ல மாட்டேன், தெரியாது.
நானு அந்த மாதுக சின்னானுடைய மாதுக சின்னானுடைய பிள்ளை தான்.
பிள்ளை.
நாட்டு மக்கள் எல்லாம் சின்னானுடைய பிள்ளை சொல்லாத.
எல்லாம் பிள்ளை
எங்க அம்மா எங்க அப்பாவுக்கு இந்த வார்த்தை தெரியக்கூடாது.
அருந்ததி குலம் என்று சொல்ல மாட்டோம்.
நான் சென்று வருகிறேன்.
போய் வா.
நல்லது. நான் பிறப்பின் ரகசியத்தை அறிந்து கொண்டேன். சற்று நேரம் அயர்ந்து நித்திரை செய்து பிறகு போகலாம்.
இவ்விதமாக வீரமுத்தான காட்டிலே வேட்டையாடக்கூட இக்கதை இப்படி இருக்க கோனேரி பூமாடி ஆளும்படியான பொம்மான நாய்க்கு வருவதை காண்க.